அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் இயற்கை ஆர்வலர் உங்கள் வினோ. அனைவரையும் எஸ்ஆர்ஜே இன்ஃபோபாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். DISCLAIMER: இங்கு அனுபவ அடிப்படையில் விளக்கப்படும் இம்மருந்துகள் யாவும் தங்கள் உடலுக்கு ஏற்றதா என்பதை தங்கள் குடும்ப ஹோமியோபதி மருத்துவர் அல்லது அருகில் உள்ள மருத்துவரை அணுகி அவருடைய ஆலோசனை பெற்ற பிறகு செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்றத வந்து மலர் மருத்துவத்தை கண்டுபிடிச்சவர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முப்பத்தி மூணாவது மலர் மருந்துன்னு சொல்லக்கூடிய வால்நட், அதாவது வால்நட்லேருந்து அந்த மலர்கள்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்த ஒரு மருந்து தான் வந்து இந்த வால்நட்ன்ற மருந்து. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வந்து வால்நட் பேட்ச் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மருந்து பார்த்தீங்க அப்படின்னா தீய பழக்க வழக்கங்கள், இந்த தீய பழக்க வழக்கங்கள்லேருந்து விடுபடுவதற்கு வந்து இந்த வால்நட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இந்த வால்நட் தன்மையாளர்கள் வந்து மாற்றங்கள், போர் அடித்தல், அலுத்து போதல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மையை தான் வந்து இந்த வால்நட் தன்மையாளர்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பழமொழிக்கு சரியான எடுத்துக்காட்டு வந்து இந்த வால்நட் சார்ந்த மனிதர்கள். இந்த அறிகுறிகள் பார்த்தீங்க அப்படின்னா போர் அடிப்பதால் நகம் கடித்தல், தேவையற்ற பழக்கத்திலிருந்து விடுபட ஆசை, ஆனால் மாற்றங்கள் ஏற்க முடியாமை. முன்னாடி ரொம்ப நாளாக வந்து ஒரு பழக்கத்தில் அடிமையாக இருப்பாங்க, அவங்க அதுலேருந்து வெளியே வரணும்னு நினைப்பாங்க, ஆனால் வர முடியாது. அந்த மாதிரி தன்மையாளர்களுக்கு வந்து இந்த வால்நட் அப்படின்ற மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். பயன்படுபவர்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா பழகிவிட்டது, விட முடியவில்லை என்று கூறுவார்கள். மாற்றம் தேவை, ஆனால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்பார்கள். மாற்றங்கள் வரும்பொழுது அதை ஏற்றுக்கொள்ள சிரமப்படுவார்கள். எப்போ பார்த்தாலும் போர் அடிக்குது என்று தொடர்ந்து புலம்புவார்கள். பழையதை மறுபடியும் தொடர எண்ணுபவர்கள், புதிதாக கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள். இவர்கள்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த வால்நட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். பிறந்தது முதல் கடைசி நிமிடம் வரை ஒவ்வொரு நிலைகளிலும் வரும் மாற்றங்களை மனம், உடல் இரண்டும் சிரமப்பட்டு ஏற்றுக்கொள்ளும் தன்மை கொண்டவர்களுக்கு வந்து இந்த வால்நட் வந்து ஒரு சரியான மருந்தாக இருக்கும். தேவையில்லாத தீய பழக்கத்தை விட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் இந்த மருந்து தினமும் இரண்டு வேளை மூன்று வேளை சாப்பிட்டு வந்தால் ஒரு மாதத்தில் அந்த பழக்கத்திலிருந்து விடுபட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆனால் ஆறு மாதம் அல்லது ஒரு வருடம் இந்த மருந்தை தொடர்ந்து தினமும் ஒரு டோஸ் சாப்பிட்டு வந்தால் தீய பழக்கத்திலிருந்து முழுவதுமாக நம்ம வெளிவருவதற்கு இந்த பாசிட்டிவான வால்நட் என்ற மலர் மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும்.
சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்துக்கு வந்து குழந்தை வளர்ப்பான் என்று பெயர் உண்டு. குழந்தை பருவம் முதல் ஒவ்வொரு பருவத்திலும் இந்த மருந்து தேவைப்படும் மருந்தாகும். ஒவ்வொரு வார்த்தையாக பேச அதாவது ஒவ்வொரு வார்த்தையாக பேச கற்றுக்கொள்ளும் பொழுது, பல் முளைக்கும் பொழுது, சாப்பிட கற்றுக்கொள்ளும் பொழுது, வளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள், பள்ளியில் புதிய இடம், பாடம், புதிய மனிதர்களை சந்திப்பது, பெண் குழந்தைகளுக்கு பருவ மாற்றத்தின் பொழுது வரும் பிரச்சனை, திருமணம் ஆன பிறகு பெண்ணுக்கும் ஆணுக்கும் புதிய உறவில் புதிய இடத்தில் வரக்கூடிய பிரச்சனை, மாறுபட்ட பழக்க வழக்கங்கள், அதற்கேற்ப மனம் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வெளியூர் செல்லும் பொழுது வெளியிடத்தில் புதிய மொழி, சாப்பாடு, மாறு சீதோஷ நிலை, இதிலிருந்து நம்மளை வந்து பாதுகாப்பதற்கு வந்து அதை சமாளிப்பதற்கு வந்து இந்த வால்நட் வந்து உதவியாக இருக்குது. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா டீ, காபி, புகைபிடித்தல், மது போன்ற கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபட நினைப்பவர்களுக்கு வந்து இந்த மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். ஒருத்தர் வந்து வேறு ஊருக்கு போனாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்பநிலை மாறுபாட்டால் பாதிப்பு அடையாமல் இருப்பதற்கு வந்து இல்லை பாதிப்பு அடைந்தவர்களுக்கு வந்து இந்த வால்நட்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து வந்து நல்ல மருந்தாக இருக்கும். அதாவது டீ, காபி, புகைபிடித்தல், மது போன்ற கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபட வால்நட்டை எடுத்துக்கொள்ளலாம். பல ஆண்டுகளாக மது, புகையிலை பயன்படுத்தினாலும் வால்நட் எடுத்துக்கொண்டால் அதிலிருந்து விடுபட்டு விட முடியும். குழந்தைகள் பால் குடியை மறப்பதற்கும் கை சூப்புவதை மறப்பதற்கும் இந்த மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். புதிய இடத்தில் குடி போகும்போது வரக்கூடிய பயத்திற்கும் புதிய இடத்தினுடைய சீதோஷ நிலைக்கும், புதுசாக ஒரு பள்ளிக்கோ கல்லூரிக்கோ செல்லும் போது வரக்கூடிய ஒரு புது இடத்துக்கான அந்த இடத்துல பழகணும் அப்படின்றதுக்காக வந்து சில பேருக்கு வந்து அது அடாப்டே ஆகாது. அவங்களுக்கு வந்து இந்த வால்நட் மருந்து எடுத்துக்கிட்டாங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அடாப்ட் ஆயிடலாம். புதிதாக நாய், பூனை, கிளி போன்ற செல்ல பிராணிகள் வாங்குவோர் அதற்கு வால்நட் கொடுத்தால் இடத்திற்கு தக்கவாறு இயல்பாக மாறிவிடும் அப்படின்றதான் உண்மை. அதாவது தீய பழக்கத்தை விட வேண்டும், ஆனால் விட முடியவில்லை, அது இல்லாவிட்டால் கை நடுங்கும், வேலை ஓடாது என்றால் வால்நட் தேவைப்படும் மருந்தாக இருக்கும். மெயினாக தீய பழக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு வந்து இந்த வால்நட்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். உங்களுக்கு இந்த மலர் மருந்து தேவை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய குடும்ப ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து இல்லை உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ம மருத்துவரை பார்த்து நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்தி பார்க்கலாம். உங்களிடம் தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் இயற்கை ஆர்வலர் உங்கள் Vino. Please support our channel, please subscribe our channel. If you like, please share to your friends. Thank you, thank you so much.